Suseela agri clinic லேருந்து வரோன்னா நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஜிங்க் சல்பேட்டுக்கும் மக்னீசியம் சல்பேட்டுக்கும் இடையே உள்ள குணாதிசயங்களை தான் பார்க்க போகிறோம். அதோட குணாதிசயங்கள்னா அதோட தன்மை என்ன, அது என்ன பண்ணுது அப்படின்றத தான் என்னென்ன செய்யுது செஞ்சு காட்ட போகிறோம்.
ம். மற்ற உரத்தோட கலக்கக்குள்ள என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத செஞ்சு காட்ட போகிறீங்க.
சரிங்கண்ணா.
சரி.
இப்போ வந்து ஜிங்க் சல்பேட் இதுதாண்ணா,
ம். ஸ்பெக் கம்பெனியோட ஜிங்க் சல்பேட். ஆ.
பிக் கம்பெனியோட ஜிங்க் சல்பேட்.
ம்.
இது வந்து லைட்டாக மஞ்சள் நிறத்தில் இருக்கு பாருங்கள்.
ஆமாம், கொஞ்சம் வெளியில் மஞ்சள் நிறத்தில் இருக்கு.
ஜிங்க் சல்பேட்டு பொல பொலன்னு இருக்கும், கொஞ்சம் ஈரத்தன்மையும் இருக்கும்.
ஆ. ம் ம்.
சரிங்களா?
பேக்கில் இருக்கக்குள்ளே அப்படி தான் இருக்கும் அது. ம்
ஆமாம், அப்படி தான் இருக்கும். இது வந்து கிரிப்கோ கம்பெனியோட ஜிங்க் சல்பேட்டு.
ம் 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 ம்
இது ஆனால் கட்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், கட்டியாக இருக்கும். ஆனாலுமே அதில் வந்து அந்த ஈரத்தன்மைன்றது இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம் ம்
பொதுவாகவே இதுதான் காற்றோட்டத்தில் வைக்கும்போது வந்துட்டு கட்டியாகக்கூடிய தன்மை கொண்டது.
ம்
மற்ற உரத்தோட சேர்க்கும்போது கரையக்கூடிய தன்மை, அதான் இதோட வேலையே.
ம். இது கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கு நல்லா.
ஈரமாக தான் இருக்கும். இது வெள்ளையாக இருக்கும்.
ம்
இதுவும் ஜிங்க் சல்பேட் தான். இது கொஞ்சம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும்.
ம் ம்
அதுக்காக வெள்ளையாக இருக்குன்றதுக்காக ஜிங்க் சல்பேட்டுன்னு நம்பிடக்கூடாது.
ம்
இது மஞ்சளாக இருக்குன்றதுக்காக இதையும் ஜிங்க் சல்பேட்டுன்னு நம்பிடக்கூடாது. இதோட தன்மை எப்படி இருக்குது, ஈரப்பதமாக இருக்கா, எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து தான் எல்லாருமே வாங்கணும்.
ம்
பொதுவாக வந்துட்டு மக்னீசியம் சல்பேட் வந்து மற்ற உரத்தோட கலக்கும் போது கரையாது, கரையாத தன்மை உள்ளது.
ம்
இதே ஜிங்க் சல்பேட் எடுத்துக்கிட்டோம்னா அதோட கொட்டி கலக்கும் போது கரைய ஆரம்பிச்சிடும் ஆட்டோமேட்டிக்காகவே.
ம்
நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா மக்னீசியம் சல்பேட்டுன்றது வந்துட்டு வெள்ளை கலரில் மட்டும்தான் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ. பொதுவாக நம்ம இப்போ வந்துட்டு ஒரு 5 விதமான மக்னீசியம் சல்பேட் கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
ஒன்று ஒன்றுலையும் ஒரு ஒரு வேரிய 5 கம்பெனியோட எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
5 கம்பெனியோடது எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க. சரி சரி.
5 கம்பெனி, ஒரு ஒரு கம்பெனி இப்போ கம்பெனிக்காரங்க எப்படின்னா ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி மேக் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஒன்று ஒன்றுலையும் ஒரு ஒரு கலர் இருக்கும். அது முதல்ல நம்ம எப்படி இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுப்போம்.
சரி.
இதை பார்த்துட்டோம்னா சேலம் கம்பெனியோட மெக்னீசியம் சல்பேட்டு
ம் ம்.
சேலத்துலேருந்து வந்திருக்கு. இது கண்ணாடி தூள் மாதிரி இருக்குது பாருங்க.
உடஞ்ச கண்ணாடி மாதிரி இருக்குது அப்படியே.
இது கொஞ்சம் பெருசு பெருசாக கண்ணாடி தூள் மாதிரி இருக்குது.
ம் ம். ஆமாம்,
பார்க்குறதுக்கு ஒயிட்டாக இருக்குது பாருங்க.
வெள்ளை கலரில் தான் இருக்குது. ம்
பொதுவாக மெக்னீசியம் சல்பேட் வந்து ஒயிட்டாக தான் இருக்கும்.
ம்
இது பார்த்தோன்னா இப்கோ கம்பெனியோட மெக்னீசியம் சல்பேட்டு, இப்கோலேருந்து ஒரு பிராண்ட் இது.
ம் ம்.
இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா அது கொஞ்சம் பெரிய தூள் மாதிரி இருந்தது, கண்ணாடி தூள் மாதிரி இருந்தது.
இது கொஞ்சம் சன்ன தூளாக இருக்குது கொஞ்சம்.
இது கொஞ்சம் தூள் வந்து சன்ன தூளாக இருக்க மாதிரி இருக்குது.
ஆமாம், கலர் அதே வெள்ளை தான்.
ஆமாம், கலர் வெள்ளை தான், ஆனால் தூள் வந்துட்டு சன்ன தூளாக இருக்குது.
ம் ம் ம். சரி.
இந்த கம்பெனி வந்து கோவை கம்பெனி, கோவையிலேருந்து வர்றது வந்துட்டு இவன் வந்து மஞ்சள் கலர்.
ஆஹா. கலர் ஆட் பண்ணியிருக்காங்க இதில்.
ஆமாம், கலர் ஆட் பண்ணியிருக்காங்க.
ஆ. கொஞ்சம் நைஸாக இருக்குது, ரொம்ப நைஸாக இருக்குது.
மக்னீஸ் கொஞ்சம் நைஸாக இருக்க மாதிரி இருக்குது.
ஆமாம்.
அங்கே வந்து கோவையிலேருந்து வருது.
ஓஹோ, சரி.
இவங்க வந்து ஈரோடு கம்பெனி, ஈரோடு கம்பெனிலேருந்து மேக் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்.
இது வந்துட்டு
இதுவும் கட்டியாக இருக்குது ஒரு மாதிரியா.
ஆமாம், இங்கே ஒரு கண்ணாடி தூள் மாதிரி மக்னீசியம் சல்பேட்டு தான் இது.
ம். நைஸாக ஜீனி மாதிரி இருக்குது. ம் ம்.
பார்த்தீங்கன்னா பாருங்கள், கண்ணாடி தூள் மாதிரி இருக்குது பாருங்கள்,
ஆமாம் ஆமாம். அதான் அதான். கொஞ்சம் இது சன்னமாக ரொம்ப நைஸாக இருக்க மாதிரி இருக்குது அப்படியே.
நைஸாக இருக்க மாதிரி இருக்குது.
ம்
இது தூத்துக்குடியிலேருந்து வருது.
இது தூத்துக்குடி கம்பெனிங்களா அது?
அவங்க ஒரு கலர் ஆட் பண்ணி இது பச்சையாக இருக்குது.
பச்சை கலரில் இருக்குது, க்ரீன் கலரில் வருது அப்படியா? ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு கம்பெனிக்காரங்களும் அவங்களோட வந்து அந்த கேசரி பவுடர் மாதிரி கலரை ஆட் பண்ணிக்கிறது.
ம். ம்.
அப்போ பார்க்கும்போது இத்தனை விதமாக இருக்குது மக்னீசியம் சல்பேட்லேயே.
ஒரு கலர் இல்லாமல் அவன் கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு கலர் அவங்கவுங்க ஆட் பண்ணிக்கிறாங்க அவங்க.
ஆமாம், நீங்கள் இதுக்கு முன்னாடி வாங்கியிருப்பீங்க, எப்படி வாங்கியிருப்பீங்க?
நான் மேக்ஸிமம் வந்து இஃப்கோ கம்பெனி தான் வாங்கியிருக்கேன். ஆனால் இதே மாதிரி வெள்ளையாக தான் இருக்கும், வெள்ளையாக தான் இருக்கும்.
வெள்ளையாக இருக்குன்றது மட்டும்தான் நமக்கு தெரியும்.
நான் அது வெள்ளையாக இருக்கும் தான் இருக்கும், இது மாதிரி கண்ணாடி தூள் மாதிரி தான் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு தான் நாங்கள் வாங்கியிருக்கோம்.
ஆமாம், இது மாதிரி புதுசாக வாங்குற ஃபார்மர்கிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா, இது எடுத்து கொடுத்தா இது வந்து 100 ரூவான்னாங்கன்னா 100 ரூவானாலும் என்ன பண்ணுறது, வாங்கி தானே ஆகணும்.
ஒரு ஒரு கலராக இருக்கு, வாங்கி தான் ஆகணும்.
நமக்கு என்னன்னு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் இப்போ இது மாதிரி தெரிஞ்சிருந்ததுன்னா கேட்கலாம், இது ஜிங்க் மக்னீசியம் சல்பேட் தானேங்க, மக்னீசியம் சல்பேட் வந்து இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி பல பலன்னு தானேங்க இருக்குது, இது வாங்கிக்கலாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதில் கலர் பூசின மாதிரி தானேங்க இருக்குது. இது மற்ற உரத்தோட கலக்கும் போதே தெரிஞ்சிடும் நமக்கு.
கரையும் அது, இது கரையாமல் இருக்கும் கொஞ்சம்.
கரையாது, கரையாமலே இருக்கும்.
மெக்னீசியம் சல்பேட் இதோடையும் கலராக கரையாது அவ்வளோ சீக்கிரம்.
கரெக்ட். ஆமாம், மிக்ஸ் பண்ணும்போது கரையவே கரையாது.
ம். சரி சரி.
இது வந்து ஜிங்க் சல்பேட்டு.
ம்.
இது ஜிங்க் சல்பேட்னா இது வந்து மக்னீசியம் சல்பேட்டு.
ம்.
இந்த புரிதல் வந்து நிறைய விவசாயிங்களுக்கு இருக்க மாட்டேங்குது.
அதான் இது நல்லா பொல பொலன்னு இருக்குது, இது அப்படியே கட்டியாக இருக்குது, பிடிச்சி வச்சோம்னா.
இதோட விலை வந்து கிலோ வந்து 70 ரூபா.
இதோட விலை கிலோ 70 ரூபா.
70 ரூபா ஜிங்க் சல்பேட்டு.
இது
இது கிலோ 16 ரூபா. இது புரிய மாட்டேங்குது.
ஆஹா.
இந்த மாதிரி தான் வந்து கரையா ஜிங்க் சல்பேட் கொடுங்கன்னு இந்த மாதிரி உரங்களை வாங்கி ஏமாந்துடுறாங்க. ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சால் போதும் விவசாயிங்களுக்கு.
இது நல்லா தெரியுது, நல்லா புரியுது. அது ஈரத்தன்மையோட இருக்குது. இது கொஞ்சம் நல்லா காய வச்ச மாதிரி நல்லா கண்ணாடி தூள் மாதிரி இருக்குது.
நல்லாவே இருக்கும். ஆமாம், இதை தான் கேட்குறாங்க, கரையாத ஜிங்க் சல்பேட் கொடுங்க, கரையாத ஜிங்க் சல்பேட் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிக்கிறாங்க.
ஆ.
இப்போ நம்ம வந்து இதோட வித்தியாசம் என்ன, இதோட குணாதிசயம் என்ன, இதை உரத்தோட சேர்க்கும் போது என்ன பண்ணுது அப்படின்றத தான் இப்போ பார்க்க போகிறோம்.
ம். ம். சரி.
சரிங்களாண்ணா?
ம்.
இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 3க்கு 1ன்ற விதத்தில் வந்து மற்ற உரத்தோட கலக்க போகிறோம்.
ம். சரி.
இது வந்து யூரியா.
ம்.
யூரியா வந்து இப்போ 3 டப்பா போட போகிறோம்.
ம்.
சரிங்களா? யூரியா வந்து 3 டப்பா போட்டிருக்கோம்.
ம்.
இது வந்து பொட்டாஸ்.
ம்.
பொட்டாஸ் வந்து 3 டப்பா போட்டிருக்கோம்.
ஓகே.
இப்போ வந்து ஜிங்க் சல்பேட் வந்து 1 போடுறோம். அதில்
ம். ம்.
ஒரு டப்பா வந்து ஜிங்க் சல்பேட் போட்டிருக்கோம்.
ம்.
சரிங்களா? அதே மாதிரி இதுலேயும் வந்துட்டு யூரியா வந்து 3 டப்பா போட்டுக்கிறோம்.
ம். ம். 3 டப்பா பொட்டாஸ் போடணுங்களா?
பொட்டாஸ் வந்து 3 டப்பா போட்டுக்கிறோம்.
ம்.
இதில் வந்து மக்னீசியம் சல்பேட், இஃப்கோ கம்பெனியோட மக்னீசியம் சல்பேட் வச்சுருக்கோம்.
இதில் வந்து ஒரு டப்பா போட்டுக்கணும்.
இந்த இதில் வந்து ஒரு டப்பா போட்டுக்கிறோம்.
ம்.
இப்போ இது எப்படி இருக்குன்றதை மிக்ஸ் பண்ணி பார்த்தா நமக்கு தெரிஞ்சிடும்.
ரெண்டுக்கும் ரெண்டையும் கலந்து பார்க்கணுங்கிறீங்க.
ஆமாம், ரெண்டுத்தையும் கலந்து பார்க்கணும்.
ம் ம்
கரைக்கும் போதே பாருங்கள், அப்படியே ஈரத்தன்மை வருது, ஜில்லுன்னு ஆகுது.
ம். பொட்டாசோட சேர்ந்து அப்படியே கலரே ஒரு இதாகுது.
இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு கையில் ஈரப்பதத்தை பாருங்கள்,
ம்.
ஈரமாகவே இருக்கும். அப்படியே
சொ சொன்னு ஈரமாகுது அப்படியே.
சொதன ஆகுது.
சீக்கிரம் கரைஞ்சிடுது அதில்.
இதில் வந்து கரைஞ்சிடுது, ஜில்லுன்னு ஆயிடுச்சு, தண்ணி மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அதே மாதிரி இந்த மக்னீசியம் சல்பேட்டு
அப்படியே அந்த யூரியாவும் பொட்டாசும் கலந்தோன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் பொல பொலன்னு அப்படியே தான் இருக்குது
அதே மாதிரி தான் இருக்குது, பொல பொலன்னு இருக்குது. இதில் எந்த ஒரு மாற்றமுமே தெரில.
மெக்னீசியம் சல்பேட்டில். ம்.
ஆமாம், அப்படியே தான் இருக்குது.
அப்படியே அதை ஒரு கையை இல்லைங்க பார்ப்போம். அது கலந்தது ஜிங்க் சல்பேட் கலந்தது
காட்டுங்களா
அப்புறம் இது அப்படியே மெக்னீசியம் சல்பேட் கலந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பொல பொலப்பாக இருக்குது. அது கொஞ்சம் ஈரமாக இருக்குது. ஜிங்க் சல்பேட்டு நல்லா கரைஞ்சிருச்சு மற்ற உரத்தோட.
கையில் காட்டுங்க. இது ஜிங்க் சல்பேட் போட்டது, அதில் ஒரு பொடியா இல்லைங்களா?
ம்
இது கரைக்கும் போது அப்படியே கரைஞ்சி தண்ணி மாரி ஆகிடுது பாருங்கள்.
ம்.
இதை பார்த்தோன்னா அப்படியே தான் இருக்குது. மக்னீசியம் சல்பேட் போட்டது அப்படியே பொல பொலன்னு இருக்குது.
அப்படியே பொல பொலன்னு தான் இருக்குது.
இது பாருங்கள், ஈரப்பதமே தெரியுது அப்படியே.
கையை குழ குழன்னு அப்படியே கையே மாறிடுச்சு.
இது அப்படியே தான் இருக்குது. இது ஈரப்பதமாக இருக்குது.
ஜிங்க் சல்பேட் எந்த உரத்தோட கலந்தாலும் சீக்கிரமாக கரைஞ்சிருங்கிறீங்க. இதுக்கு கரையாது, அப்படியே தான் இருக்கும்.
கரையாது, கரையவே இல்லை பாருங்கள்.
கலந்துருக்கும் போது கரையாது இது.
பார்க்கும்போது தெரியுதே இல்லையா உங்களுக்கு?
ம். ஆமாம்.
பிடிச்சி கட்டுவா, அப்படி பிடிச்சி கட்டுவா.
நம்ம இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம் இது எப்படி இருக்குன்றத. ரெண்டுத்தையுமே பார்ப்போம். 5 நிமிஷத்தில் வந்துட்டு இது குழ குழன்னு தண்ணியாகவே ஆகிடும். இது எப்படின்றது இன்னொரு 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தோம்னா தண்ணி ஆகிடும், ஈரப்பதம் ஆகிடும். அதை வந்து இன்னொரு 5 நிமிஷம் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இதை கலந்து பாருங்கள்,
அதுக்குள்ளே மக்னீசியம் சல்பேட் வந்து எப்படி இருக்குன்றத.
கலந்து பார்க்கணும். இது எதுவுமே ஆன மாதிரி தெரியலையே, அப்படியே உரத்தோட
இப்போ வந்து urea potash zinc sulphate, urea potash magnesium sulphate இது ரெண்டுத்தையும் கலந்து ஒரு 10 நிமிஷம் ஆகுது. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இதோட மாற்றம் எப்படி இருக்குன்றதை இப்போ பார்த்து தெரிஞ்சுப்போம் வாங்க. இது வந்து யூரியா பொட்டாசு ஜிங்க் சல்பேட்டு இது மூணும் கலந்து ஒரு 10 நிமிஷம் ஆகுது. 10 நிமிஷத்துக்கு அப்புறமேட்டுக்கு இது எப்படி தண்ணியாக இருக்குன்னு பாருங்கள். இதோட ஈரப்பதத்தை பாருங்கள். குழ குழன்னு தண்ணி ஆகிடுச்சு, குழ குழன்னு போயிடுச்சு, குழ குழன்னு ஆகிடுச்சு பாருங்கள்.
கலந்து நல்லா குழ குழன்னு போயிடுச்சு.
அது எப்படி இருக்குன்னு பாருங்கள், காட்டுங்கண்ணா.
இது அப்படியே தான் இருக்குது, பொல பொலன்னு அப்படியே ரெண்டும் கலந்து இருக்குது, அப்படியே தான் இருக்குது. இன்னும் அந்த மெக்னீசியம் சல்பேட்டு இருக்கிறது அப்படியே தெரியுது பாருங்கள்.
அந்த மாற்றமும்
அப்படியே பொல பொலன்னு தான் இருக்குது, எதுவும் கரையில் இது அப்படியே தான் இருக்குது.
அது எதுவும் கரையாது, அதோட தன்மையே கரையாத தன்மை உள்ளது. 10 நிமிஷம் ஆயுமே அப்படியே தான் இருக்குது, எதுவுமே கரையில, அப்படியே அதோட தன்மை அதான்.
ஆமாம், அப்படியே நம்ம போட்ட மெக்னீசியம் சல்பேட் மொதல் கொண்டு அப்படியே தான் இருக்குது, முழுசாக தெரியுது பாருங்கள். அது கிளாஸ் மாதிரி அப்படியே இடையில இருக்கிறது தெரியுது. அப்படியே பொல பொலன்னு தான் இருக்குது. மற்ற உரத்தோட கலக்குள்ள அது ஈஸியாக கரைஞ்சிருது, இது கரையில்.
தம்பி
ஒரு உருண்டை பிடிச்சி கட்டுப்பா,
கீழே பாருங்கள் எவ்வளோ ஈரமாக இருக்குன்னு.
ஃபினிஷிங் பண்ணிவிடு, பேட்டரி ஆஃப் ஆகிடும்.
இது வந்து யூரியா பொட்டாசு மக்னீசியம் சல்பேட் இது கலந்தது.
அப்படியே பொல பொலன்னு தான் இருக்குது.
அப்படியே புட்டு மாதிரி பொல பொலன்னு தான் இருக்குது. இப்போ வந்து இதுலேருந்து என்ன சொல்ல வரோம்னா, ஜிங்க் சல்பேட்டுக்கும் மக்னீசியம் சல்பேட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்றது எல்லா ஃபார்மருமே உணரணும்னா, அதாவது வந்து எதுக்கு என்ன விலை கொடுத்து வாங்குகிறோம், என்ன பயன் இருக்குது, அதை வந்து விவசாயிங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு வாங்கணும். சும்மா வந்து கரையாதது வந்து கட்டி இல்லாதது அப்படின்றதெல்லாம் வந்து கதை. ஜிங்க் சல்பேட்ன்றது பொதுவாக கரையக்கூடிய தன்மை கொண்டது.
அது எந்த உரத்தோட கலந்தாலுமே இந்த மாதிரி கரைஞ்சி தண்ணியாகிடும்.
அது அந்த மாதிரி கரைஞ்சி தண்ணி ஆகிடும்.
இது வந்து மெக்னீசியம் சல்பேட்டு எது கூட கலந்தாலும் அது அப்படியே தான் இருக்கும், கலந்தது அப்படியே தான் இருக்கும்.
எதோட கலந்தாலும் அப்படியே தான் இருக்கும். எதுக்கு என்ன வாங்கணுமோ அதை வாங்கி பயன்படுத்தி பயன்பெறணுன்றது தான் நம்மளோட விருப்பம்.
அதான் சொல்ல. சரி சரி.
சரிங்க, நன்றிண்ணா.